முதல் வணக்கம் முதல்வனுக்கு. வரும் சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி. நவதானியத்தோட சேர்ந்து ஒரு தேங்காய் தீபத்தை உங்க இல்லத்துல நீங்க ஏற்றினீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரகத்தால் ஆகக்கூடிய தொல்லைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல குளறுபடிகளுக்கு தீர்வுகள் கிடைக்குங்க. மறக்காம இந்த பதிவை பார்த்து வரும் சனிக்கிழமை இந்த பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. வரும் சனிக்கிழமை Oct 25 தேதி தெய்வீகமான வளர்பிறை சதுர்த்தி, வளத்தை தரும் ஐஸ்வர்ய ஐப்பசி சதுர்த்தி என்று சொல்வார்கள். சனிக்கிழமையுடன் சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல நவதானியத்தை ஒரு தட்டு நிறைய பரப்பி ஒரு தேங்காயை சரிபாதிய உடைச்சு அதை தண்ணியில வெளியே ஊத்திட்டு அந்த தேங்காய்க்குள்ள நெய் ஊற்றி நெய் தீபமா வைக்கணும். நவதானியத்தை தட்டுல பரப்பி அதற்குள்ள இந்த 2 நெய் தீபத்தை ஏற்றி அந்த தேங்காய்க்கு முன் மனமாற உட்கார்ந்து ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம, ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம 108 முறை அந்த தேங்காய் தீபத்தை கண்ணால பார்த்துட்டு மனமாற இந்த நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு நீங்க சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் ஆள்காட்டி கட்டவரல உள்ள வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி இந்த இடத்துல இப்படி கையை வச்சு 5 முறை கொட்டி 3 தோப்பு கரணம் போட்டு சாஷ்டாங்கமா அந்த தேங்காய் தீபத்துக்கு முன்னாடி உளுந்து கும்பிடுங்க. அதற்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்து மஞ்சள்ல பிள்ளையார பிடிச்சு அங்க உங்க பூஜை அறையில ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேல ஒரு காசை வச்சு அதற்கு மேல பிள்ளையார வச்சு குங்குமம் வச்சு அருகம்புல் வையுங்க. வைத்ததுக்கு அப்புறம் விநாயகர் பகவானே, கிரகத்தொல்லைகள் எல்லாம் தீர இந்த பரிகார வழிபாட்டை நான் செய்துள்ளேன். என் குடும்பத்துல நீங்க எழுந்தருளி எல்லா காரியத்தடையும் சரி செய்து காரிய சித்தியை ஏற்படுத்தி தாருங்கள் என்று வேண்டுங்கள். அதற்கப்புறம் அந்த வெத்தலையிலேயே அந்த மஞ்சளை கரைச்சு, அதாவது விநாயகரை கரைச்சு உங்க வீட்டுல எல்லா கார்னர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சிட்டு உங்களோட கல்லாப்பெட்டியில் அந்த காசோட வச்சுட்டு அதற்கப்புறம் அதை நெற்றியில வைத்துக் கொள்ளுங்கள். பேலன்ஸை துளசி தீர்த்தத்தோட ஊத்திருங்க, அதாவது துளசி செடியில ஊத்திருங்க. இதைய யார் ஒருவர் வளர்பிறை சனிக்கிழமை சதுர்த்தி என்று காலையோ மாலையோ செய்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால கிரக தடைகள் சரியாகும், நீண்டகால காரிய தடைகள் சரியாகும், நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான பரிகார வழிபாட்டை வரும் சனிக்கிழமை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.
ஒவ்வொரு தனிமனிதனின் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தனிநபர் ஆலோசனைகள் மூலமாகவும் பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் பரிகாரங்கள் மூலமாகவும் தீர்வுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெற வழி நடத்துகிறேன். நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு அற்புதமான நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் கம் ஆன்லைன் பயிற்சி வகுப்பை நான் நடத்துகிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய முதல் 50 நபர்களுக்கு 50% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், கூடவே நான் புதிதாக எழுதின நித்திரை யோகக்கலைங்கிற புத்தகத்தை அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை உடனே தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். நவம்பர் 2ஆம் தேதி கோயம்புத்தூர்ல தன்னை உணரும் பயிற்சி வகுப்பான பணவளக்கலை பயிற்சி வகுப்பு November 2 Kovai, November 9 Malaysia, November 16ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் ஜெயமாகட்டும். மீண்டும் அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.